Taste Daily. Taste the Daily.
ஒரு கும்பல் இருக்கிறது. அந்த கும்பலை அதை நான் கட்சி என்று சொல்லுவதில்லை. கலைந்து கொண்டிருக்கிற, கரைந்து கொண்டிருக்கிற ஒரு கும்பல். அந்த கும்பலிலே இருந்து ஒருவர் பேசுகிறார், எங்கள் அண்ணன் மட்டும் முதலமைச்சராக என்ன செஞ்சிருவாரு, தண்ணியெல்லாம் உறிஞ்சி குடிச்சிருவாராடான்னு கேட்டேன். மழை பெய்கிறது, மறுநாள் அந்த தண்ணீர் வற்றுகிறது. அத்தனை அமைச்சர்களும் வேலை செய்கிறார்கள். செயல் வீரம் என்பது எங்களுக்கு பழக்கமானது. மகாராஷ்டிராவிலே தேர்தல் எப்போது நடந்து முடிந்தது? இருபதாம் தேதி. எப்போது வாக்குகள் எண்ணப்பட்டன? இருபத்தி மூன்று. அவர்களுக்கு பெரிய வெற்றி தான். அந்த வெற்றி எப்படி என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். ஆனாலும் பெரிய வெற்றி தான். இருநூற்றி எண்பத்தி எட்டு இடங்களில் இருநூற்றி முப்பத்தி ஐந்து இடம் என்பது பெரிய வெற்றி. குறித்துக் கொள்ளுங்கள். அதை விட பெரிய வெற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூற்றி முப்பத்தி நாலு என்றால் இருநூறுக்கு மேல் உதயசூரியன் தான் வானில் உதிக்கும். யார் புதிதாய் தொடங்கினாலும் திமுகவை எதிர்ப்பேன் என்று சொல்லுவது நல்லது. எதிர்த்தால்தான் எதிர்வாக்குகள் எல்லாம் சின்னாபின்னமாய் பிரிந்து சிதறி திமுக மறுபடியும் வானில் உயர்ந்து நிற்கும். அறிந்தோ அறியாமலோ நமக்கு நல்லதுதான் செய்கிறார்கள். ஒருவர் சொல்லுகிறார், திமுகவை எதிர்க்கிற நீங்கள் எல்லோரும் ஏன் ஒன்றாக இருக்கக்கூடாது என்று ஒருவர் கேட்கிறார். அது அவருடைய ஆசை. இவர் பதில் சொல்லுகிறார், ஒன்றாக நிற்கலாம், ஒன்னா நிற்கலாம், ஆனால் யார் முன்னே நிற்கிறது நல்லது. இதை விடாம புடிச்சுங்கடா, அப்பதான் அழிஞ்சு போவீங்க. யார் முன்னே நிற்கிறதுங்கிற ஒரு கேள்வி போதும் அழிப்பதற்கு. எதற்கு சொல்லுகிறேன் என்றால், இருநூற்றி எண்பத்தி ஐந்துக்கு இருநூற்றி முப்பத்தி எட்டு இடங்களில் வெற்றி பெற்றார்களே, ஒரு முதலமைச்சரை அவர்களால் பத்து நாட்களாக தேர்ந்தெடுக்க முடியவில்லையே. பதினோராவது நாள் இன்றைக்கு பட்னாவிஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஒருவரை முதலமைச்சர் எங்களுக்கு தேர்ந்தெடுத்த மறுநாள் இல்லை இல்லை, தேர்ந்தெடுப்பதற்கு முன்பே எங்கள் தலைவர் யார் என்று எங்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். பதினோரு நாள் பஞ்சாயத்தெல்லாம் நடத்தி அமித்ஷா வந்து அவர் வந்து இவர் வந்து பேசி சமாதானம் பண்ணி ஒரு முதலமைச்சரை பட்னாவிஸை தேர்ந்தெடுத்திருக்கிறார்களே, யார் அந்த பட்னாவிஸ்? நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். வெறும் ஐந்து நாட்கள். நீங்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல பட்னாவிஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டார். நவம்பர் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் ஐந்தே நாள்கள் தான் முதலமைச்சராக இருந்தார். மாற்றிவிட்டார். மறுபடியும் இப்ப ஐந்து நாள்ல அவரை மாற்றணும்னு நான் சொல்லலை, அவருக்கு நினைவுபடுத்துகிறேன். அந்த பட்னாவிஸ் என்ன சொன்னார் என்பதை நாம் மறக்கவில்லை, மறக்கக்கூடாது. என்ன சொன்னார்? இரண்டாயிரத்தி பதினாறு ஏப்ரல் மாதம் நாசிக்கிலே ஒரு பெரிய பேரணி நடைபெற்றது பிஜேபியின் சார்பில். அந்த பேரணியின் முடிவில் இன்றைக்கு முதலமைச்சராக நாளைக்கு பொறுப்பேற்க போகிற பட்னாவிஸ் சொன்னார். நான் ஏன் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து சொல்லுகிறேன் என்றால், ஒரு முதலமைச்சராக ஒருவரை தேர்ந்தெடுக்கிறார்கள். அவர் என்ன பேசினார் என்றால், நாசிக்கில் பேசினார், இரண்டாயிரத்தி பதினாறு ஏப்ரலில் பேசினார். அந்த பதிவுகள் இப்போதும் இருக்கின்றன. அவர் சொன்னார், இந்தியாவில் இருக்கிறவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் பாரத் மாதா கி ஜே என்று சொல்ல வேண்டும்.
அதையும் அவனு அந்த மேடையில் சொல்லும்போது திடீர்னு ஒரு வலிப்பு வந்த மாதிரி கத்துவான். அப்படி இல்லை, பாரத் மாதா கி ஜே என்று சொல்ல வேண்டும். அப்படி சொல்ல மறுக்கிறவர்களுக்கு இந்தியாவில் இடமில்லை, அவர்கள் பாகிஸ்தானுக்கோ சீனாவுக்கோ போகலாம் என்று சொல்லி அதற்கு பெரும் எதிர்ப்புகள் வந்து அதற்கு பிறகு சமாதானமெல்லாம் சொன்ன பட்னாவிஸைத்தான் மறுபடியும் பிஜேபி முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கிறது என்றால் என்ன காரணம்? வேறொன்றும் இல்லை, அவர்களுக்கு வேறு ஆள் இல்லை, யாரும் இல்லை என்பதால் அவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். எங்களுக்கு பஞ்சமில்லை. எதற்கு பஞ்சமில்லை? வாழையடி வாழை என வருகிற திமுக கழகத்தின் தொண்டர்களுக்கும் பஞ்சமில்லை, எங்கள் தலைவர்களுக்கும் எங்களுக்கு பஞ்சமில்லை. அருமை தம்பி உதயநிதி யார்? அவரை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? அவர் கழகத்தின் இளைஞரணி செயலாளர் என்பதும் இன்றைக்கு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் என்பதும் நாம் எல்லோரும் அறிந்த செய்தி. ஆனால் அவரை நாம் எப்படி அறிந்து கொள்ள வேண்டும், மக்களுக்கு எப்படி சொல்ல வேண்டும் என்பதற்கு இரண்டு மூன்று நாள்களுக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்ச்சியிலிருந்து நான் தொடங்குகிறேன். அதுவும் இதே வடசென்னை பகுதியிலே தான். வடசென்னையில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், தொலைக்காட்சிகளில் பார்த்திருப்பீர்கள், வலையொலிகளில் பார்த்திருப்பீர்கள். இது வடசென்னைக்கு அருகில் இருக்கிற பகுதி என்பதால் நேரிலும் கூட பார்த்திருப்பீர்கள். காசிமா என்று ஒரு பெண் ஊர்தியிலே ஏற்றப்பட்டு ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டார். தெருவெல்லாம் வெடிமுழக்கம், மக்களின் ஆரவாரம், பெண்கள் எல்லோரும் கூடி நின்று வாழ்த்தினார்கள். யார் அந்த காசிமா? வடசென்னை பகுதியில் இருக்கிற ஒரு இளம் பெண், கேரம்போர்டு என்கிற விளையாட்டில் மிக தேர்ந்தவர். அவர் அமெரிக்காவில் கலிபோர்னியாவில் நடக்கிற ஒரு விளையாட்டு போட்டிக்கு போக வேண்டும் என்று விரும்பினார். அவருடைய அப்பா ஒரு ஆட்டோ ஓட்டுநர், அவரால் அனுப்ப முடியவில்லை. இன்றைக்கு அந்த பெண்ணுக்கு ஏன் இந்த வரவேற்பு என்றால், கலிபோர்னியாவுக்கு போய் விளையாடி மூன்று தங்கப்பதக்கங்களை பெற்றுக்கொண்டு வந்திருக்கிறார் அந்த காசிமா. செய்தி இதற்கு அடுத்ததாக இருக்கிறது. அவர் தங்கப்பதக்கம் பெற்றுக்கொண்டு வந்ததற்கும் நமக்கும் என்ன தொடர்பு என்று கேட்கிறீர்களா? அவர்களால் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் செலவழிக்க முடியவில்லை. துணை முதல்வரை பார்த்து ஒரு மனு மட்டும்தான் கொடுத்தார்கள். இந்த பெண் தேர்ந்த விளையாட்டு திறனுடையவர், போய் வருவதற்கு பணம் இல்லை என்கிற மனுவை கொடுத்துவிட்டு, மனு கொடுத்தால் என்ன ஆகும் நம் நாட்டில் என்கிற நினைப்போடு இருந்தார்கள். அந்த பெண்ணினுடைய அப்பா சொல்லுகிறார், நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, அமைச்சர், மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை அடுத்த நாளே கொடுத்தார்.
எதையெல்லாம் கவனிக்க வேண்டும்? அடுத்த நாடே கொடுத்தார். இந்த பெண் இன்றைக்கு உலக அளவிலே வெற்றி பெற்று மூன்று தங்கப்பதக்கங்களை வென்று வந்திருக்கிறார் என்றால் தமிழ்நாட்டுக்கு பெருமை, கழகத்துக்கு பெருமை, நம் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு பெருமை, நம் எல்லோருக்கும் பெருமை. இப்படிப்பட்ட ஒருவருக்கான பிறந்த நாள். ஏனென்றால் சிலர் கேட்கிறார்கள், உதயநிதிக்கு நீங்களெல்லாம் ஏன் வாழ்த்து சொல்லுகிறீர்கள்? நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், எங்கள் பிள்ளையை நாங்கள் வாழ்த்தாமல் வேறு யார் வாழ்த்துவது? இன்றைக்கு அவரை நாடே வாழ்த்துகிறது, அது வேறு ஒன்று. இந்த மேடையிலே இருக்கிறவர்கள், நான் உண்மையாக சொல்ல வேண்டுமென்றால், இந்த கூட்டத்திற்கு வருகிற போது நான் தம்பி சூர்யாவை அடிக்கடி பார்க்கிறேன், அமைச்சரை மேயரை பார்க்கிறேன். ஆனால் கம்பம் செல்வேந்திரன் அவர்களை, சபாபதி மோகனை எல்லாம் எப்போதாவது இப்படி கூட்டங்களில் தான் சந்திக்கிறேன். இந்த கூட்டத்திற்கு வருகிற போது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. கூட்டத்திற்கு போகிறோம் என்பது மட்டுமல்ல, ஒரு உடன் பிறந்த சகோதரர்களை சந்திப்பது போல நாங்கள் சந்தித்துக் கொள்ளுகிறோம். போட்டி இல்லை, யார் முதலில் இருக்க வேண்டும் என்கிற எண்ணம் இல்லை. நாங்கள் எங்களுக்கு தெரிந்த செய்தியெல்லாம் யார் பெரியவன் என்பதல்ல, எல்லோரும் கட்சிக்காரன் என்பதுதான். இந்த கழகத்திற்காக இந்த ஊர் ஊராக பேசிக் கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நேரத்திலே சந்திக்கிறோம். உதயநிதி அவர்களுக்கு வாழ்த்து சொல்லுவதற்காக கூடியிருக்கிறோம். அப்படி வாழ்த்து சொல்லுகிற நேரத்தில் நாம் எதையெல்லாம் கணக்கிலே கொள்ள வேண்டும்? ஒரு பெண்ணுக்கு உதவினார் என்பது அல்ல. இன்றைக்கு நீங்கள் எண்ணி பாருங்கள், மழை கொட்டியதா இல்லையா? தண்ணீர் தேங்கி நிற்கிறதா? இரண்டாயிரத்தி பதினைந்தையும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கையும் ஒப்பிட்டு பாருங்கள், அந்த வேறுபாடு தெரியும். இதை நாம் சொல்லவில்லை, நம்முடைய தொலைக்காட்சிகள், கலைஞர் தொலைக்காட்சியோ சன் நியூஸ் தொலைக்காட்சியோ சொல்லவில்லை. பாலிமரில் வந்த ஒரு செய்தியை நான் பார்த்த காட்சியை சொல்லுகிறேன். அந்த பாலிமர் தொலைக்காட்சி இரண்டு காட்சிகளை அருகருகே போட்டு சொல்லுகிறது. தியாகராய நகர் நேற்று, தியாகராய நகர் இன்று. தியாகராய நகர் நேற்று ஒரு ஆறு ஓடுவது போல தண்ணீர் ஓடுகிறது. தியாகராய நகர் இன்று எப்போதும் போல வழக்கமான சாலையாக இருக்கிறது என்பதை தொலைக்காட்சி எடுத்து காட்டுகிறது. நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது, இதுதான் பலருக்கு வருத்தமாக இருக்கிறது. இன்னும் மழை கொட்டும், மக்கள் வெள்ளத்தில் தவிப்பார்கள், இதை வைத்துக்கொண்டு ஒரு வாரம் பேசலாம் என்று நினைத்தார்கள். ஒரு கும்பல் இருக்கிறது. அந்த கும்பலை நான் கட்சி என்று சொல்லுவதில்லை, கலைந்து கொண்டிருக்கிற கரைந்து கொண்டிருக்கிற ஒரு கும்பல். அந்த கும்பலிலே இருந்து ஒருவர் பேசுகிறார், எங்கள் அண்ணன் மட்டும் முதலமைச்சராக என்ன செஞ்சிருவாரு, தண்ணியெல்லாம் உறிஞ்சி குடிச்சிருவாராடான்னு கேட்டார். மழை பெய்கிறது, மறுநாள் அந்த தண்ணீர் வற்றுகிறது. அத்தனை அமைச்சர்களும் வேலை செய்கிறார்கள். செயல் வீரம் என்பது எங்களுக்கு பழக்கமானது. இன்றைக்கு மேடையில வந்து அமர்ந்திருக்கிற நம்முடைய அமைச்சர் ஒரு விழாவை முடித்து விட்டு வந்திருக்கிறார். சாதாரணமான விழா அல்ல.
ஒரு மாபெரும் எழுச்சி மிக்க விழா. வட சென்னை வளர்ச்சி திட்டத்திற்காக ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூன்று கோடிக்கான திட்டங்களை முதலமைச்சர் தொடக்கி வைத்திருக்கிறார். அந்த விழாவிலே இருந்துதான் அவரும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி அவர்களும் மேடையிலே இருக்கிற தமிழ்வேந்தன், கனல் கங்கா போன்றவர்களெல்லாம் அந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் தொடர்ந்து செயல்படுவது என்பது நமக்கு இயல்பான ஒரு செய்தியாக இருக்கிறது. இன்றைக்கும் வெள்ளத்திலே நீங்கள் எண்ணி பார்க்கலாம், விழுப்புரம் கடலூரில் பெய்திருக்கிற மழை சாதாரண மழை அல்ல. நண்பர்களே, பொதுவாக வானிலை ஆய்வாளர்கள் என்ன சொல்லுவார்கள் என்றால், இருபது சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்தால் அதற்கு கனமழை என்று பெயர். நேற்றைக்கு மயிலத்திலே ஐம்பத்தி ஓரு சென்டிமீட்டர், விழுப்புரம் கடலூரிலே நாற்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர் மழை. கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கத்தான் செய்தன, எப்படி இல்லை என்று சொல்ல முடியும்? ஐம்பத்தி ஓரு சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது என்றால் அதை ஓரிரு நாள்களுக்குள் அந்த மக்களை விடுவிக்கிற பணியை நம்முடைய துணை முதலமைச்சர் எங்கே இருந்தார் என்பதுதான். பாராட்டு கூட்டத்திற்கு வரவில்லை, பாடுபட்டு பாடுபட்டு அந்த மக்களுக்கு உதவி செய்கிற வேலைக்கு போயிருந்தார் என்பதுதானே பெருமை. நீங்கள் எண்ணி பார்க்கலாம். அப்படிப்பட்ட கடுமையான பணிகளை எடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது, இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெள்ளம் வருகிற போது நான் இப்போதும் இருக்கிற அந்த அடுக்கு மாடியகத்தில் நான் முதல் மாடியிலே இருக்கிறேன். தரைத்தளம் வரைக்கும் தண்ணீர் வந்து சேர்ந்து விட்டது. கீழே இறங்க முடியவில்லை. நானும் என்னுடைய மனைவி மட்டும் இருக்கிறோம். நான்கைந்து நாள்கள் நான் வெளியே வரவே முடியவில்லை. ஐந்து நாள்களுக்கு பிறகு நான் அறிவாலயத்துக்கு வருகிறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் என்னிடத்திலே மிகுந்த அன்பு காட்டியவர். இன்றைக்கும் கலைஞரை பற்றி ஒரு பத்து நிமிடம் பேசினால் எனக்கு கண் கலங்கும். எனக்கு நான் அப்பாவாக நேசிக்கிற தலைவர் கலைஞர் அவர்கள் என்னிடத்திலே கடுமையாக கோபப்பட்ட நாள் அந்த நாள். ஒரு ஐந்தாறு நாள்கள் வெள்ளத்திலே மக்கள் இருக்கிற போது நான் வந்தேன். தலைவர் கலைஞர் அவர்கள் என்னை பார்த்து பேசவே இல்லை. அதற்கு போய் பிறகு அருகிலே போய் வணக்கம் என்று சொன்னேன். அவர் முகத்தை திருப்பி கொண்டார். எதற்கென்று எனக்கு புரியவில்லை. பிறகு கலைஞர் என்னை பார்த்து கேட்டார், ஐந்து நாள்களாக மக்கள் இப்படி வெள்ளத்திலே தவிக்கிறார்கள், உன்னை ஆளையே காணோம், நீ எல்லாம் ஒரு கட்சிக்காரனா என்று கேட்டார். எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. கோபமாக கேட்டார், நீ எல்லாம் ஒரு கட்சிக்காரனா என்று கேட்டார். தலைவருக்கு தெரியாது நானே வெள்ளத்திலே சிக்கி இருந்தேன் என்று. மறுநாள் என்னை இன்றைக்கு அமைச்சராக இருக்கிற அண்ணன் ஏவா வேலு அவர்கள் தொலைபேசி தலைவர் வீட்டுக்கு உடனே புறப்பட்டு வாங்கன்னாரு. இல்லை வரவா, நேற்று ஐயா என் மேலே ரொம்ப கோபமாக இருந்தாங்கன்னு, அதுக்காகத்தான் சொல்கிறேன் புறப்பட்டு வாங்கன்னார். போனேன். போன பிறகுதான் எனக்கு தெரிந்தது, கனிமொழி அவர்கள் கலைஞரிடத்துல சொல்லியிருக்கிறார், அப்பா அவரே தண்ணியில் மாட்டிக்கிட்டு வீட்டில் தண்ணியில் இருந்தார், நீங்கள் அவரை போய் கோபப்பட்டிருக்கிறீங்களேன்னு சொல்லியிருக்கிறார். அதற்கு பிறகு கோபம் தணிந்து என்னை வர சொல்லிவிட்டு என்னை பார்த்து ஐயா கேட்டார், ஏன் நேற்று நீ சொல்லவே இல்லைன்னார். நீ என்னை சொல்லவே விடலையே, நான் வந்த உடனே உங்களுக்கு வந்த கோபம், அந்த கோபத்தில் இருக்கிற ஒரு வரியை எண்ணி பாருங்கள், அதற்காக நான் சொல்லுகிறேன். நீ எல்லாம் கட்சிக்காரனான்னு கேட்டார். திமுக மேடைகளில் பேசுவதால் மட்டும் நீ கட்சிக்காரன் இல்லை, புத்தகங்கள் எழுதுவதால் மட்டும் நீ கட்சிக்காரன் இல்லை, உதயசூரியனுக்கு வாக்களிப்பதால் மட்டும் நீ கட்சிக்காரன் இல்லை, மக்களுக்கு சேவை செய்தால் தான் நீ கட்சிக்காரன், இல்லையென்றால் கட்சிக்காரன் இல்லை. எனக்கு அவர் அன்றைக்கு உணர்த்திய செய்தி அதுதான். அவர் சொல்லுகிற போது எனக்கு வருத்தமாக இருந்தது. நான் மதியம் உணவு கூட எடுத்துக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர் என்னை பார்த்து கோபப்பட்டதே இல்லை. இவ்வளவு கோபமாக சொல்லுகிறார் என்று அவருக்கு இருந்த கோபம் என் மீதான கோபம் இல்லை, மக்களுக்காக தொண்டு செய்யாதவர்கள் அத்தனை பேரும் மீது இருந்த கோபம் அது. நினைத்து பார்க்க வேண்டும். எதனால் இரண்டாயிரத்தி பதினைந்திலே அவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தது? உண்மையான காரணம் என்ன? மனசாட்சி உள்ளவர்கள் பதில் சொல்லட்டும். என்ன காரணம் என்றால், முதலமைச்சர் கதவை சாத்தி கொண்டு உள்ளே படுத்து விட்டார். அவர் கதவை தட்டுவதற்கு யாருக்கும் துணிச்சல் இல்லை. இது உண்மை, நான் பொய் சொல்லவில்லை. அவரிடத்தில் போய் கேட்பதற்கு எந்த அதிகாரியும் தயாராக இல்லை. எந்த அமைச்சரும் போயஸ் வீட்டு தோட்டத்தில் அவர் போய் பேசுவதற்கு முடியவில்லை. எனவே யாரும் அவரிடத்தில் பேச முடியவில்லை என்கிற ஒரே காரணத்தினால் அணை உடைந்து வெள்ளமாய் பாய்ந்து சைதாப்பேட்டையெல்லாம் முழுக்க கனலாக இருந்ததே. அந்த நாளை நினைத்து பார்த்து நேற்றைக்கு என்ன நடந்தது என்பதையும் நினைத்து பாருங்கள். தலைவருக்கும் அவருடைய பிள்ளை என்று சொல்கிறீர்களே, எங்கள் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் இருந்த பொறுப்புணர்ச்சி, அவர்களுக்கு மக்கள் மீது இருந்த அன்பு, இன்றைக்கு அந்த நிலையிலே மக்களை துயரத்திலிருந்து விடுவித்திட எல்லா முயற்சிகளையும் எடுத்திருக்கிறது. நான் முதலில் சொன்னது போல இவ்வளவு தூரம் இந்த நீர் வற்றிவிட்டதே என்று நம்முடைய எதிர்க்கட்சியின் நண்பர்களெல்லாம் கவலைப்படுகிறார்கள். நண்பர்களே, இந்த இயக்கம் மக்களோடு சேர்ந்து வளர்ந்தது, மக்களுக்காக வளர்ந்தது. தம்பி சூர்யா பேசுகிற போது அவர்களே என்று சொன்னார், அதில் இருக்கிற பொருளை சொன்னார். அந்த அவர்களே என்பதிலே மட்டுமல்ல, துண்டு போடுவதிலேயும் ஒரு பெரிய அரசியல் இருக்கிறது. ஏன் துண்டு போடப்படுகிறது? ஏன் அவர்களே என்று சொல்லப்படுகிறது? நான் ஏன் சொல்லவில்லை? அது அந்த காலத்தினுடைய தேவையாக இருந்தது, வேறொன்றும் இல்லை. நான் இப்படி சொல்லுகிறேன், என் அப்பா என்னிடத்திலே சொன்ன செய்தியை சொல்லுகிறேன். ஒரு கிராமத்துக்கு, சின்ன ஊருக்கு அறிஞர் அண்ணா அவர்கள் வருவார். அறிஞர் அண்ணா என்றால் பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களினுடைய தலைவர். அண்ணா பேசினார் என்றால் நான் உண்மையாக மிகைப்படுத்தாமல் சொல்லுகிறேன், கல்லூரியிலே மாணவர்கள் ஐந்து மணிக்கு கல்லூரி முடியும் என்றால் நான்கு மணிக்கு போய்விடுவார்கள். ஆனால் அண்ணா பேச வருகிறார் என்றால் ஏழு மணி வரை கல்லூரி மாணவர்கள் காத்திருப்பார்கள். இரவு பனிரெண்டு மணிக்கு மக்கள் காத்திருப்பார்கள். அத்தனை பெரிய மக்கள் தலைவரான அறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு கிராமத்திலே வந்து இந்த கழகத்தின் வட்ட செயலாளர் சுப்பிரமணியம் அவர்களே என்று சொல்லுவார். அந்த சுப்பிரமணியம் யார்? நான் அதற்காக சொல்லுகிறேன். அவர் சொன்ன அவர்களே என்பதற்குள் இருக்கிற மிகப்பெரிய அரசியல்.
இந்த பகுதியினுடைய வட்ட செயலாளர், கழகத்தின் வட்ட செயலாளர் சுப்பிரமணியம் அவர்களே என்று சொல்லிவிட்டு அவர் வேறு செய்திகளை எல்லாம் பேசிவிட்டு போய்விடுவார். அந்த சுப்பிரமணியம் வேறு யாரும் இல்லை நண்பர்களே, அந்த கிராமத்தில் ஒரு முடிதிருத்தும் கடை வைத்திருக்கிற தொழிலாளி. அண்ணா அவனை பார்த்து சுப்பிரமணியம் அவர்களே என்று சொன்னதற்கு பிறகு நேற்றைக்கு வரைக்கும் சுப்பிரமணியம், இன்றைக்கு அவனை பார்க்கிறவர்கள் தெருவில் இருக்கிறவன் வணக்கம் சொல்லுகிறான். வேறொன்றுமல்ல, அண்ணா சொன்ன சுப்பிரமணியம் இவர்தான். நேற்றைக்கு மேடையில அண்ணா சொன்னாரே அந்த சுப்பிரமணியம் இவர்தான். மனிதர்களை உயர்த்துவதற்கு, தம்பி சொன்னது போல மனிதர்களை சமமாக்குவதற்கு, இந்த சமூகத்தில் அந்த சிந்தனைகளை விதைப்பதற்காக அவர்களே என்று சொன்னோம். தோளில் ஏன் துண்டு போட்டோம்? இன்றைக்கு நாம் யாரும் இங்கே தோளில் துண்டு போடவில்லை. போடக்கூடாது என்கிற சட்டம் இல்லை. அன்றைக்கு போடக்கூடாது, போட முடியாது, இடுப்பிலே தான் கட்ட வேண்டும். அதிகமாய் போனால் கக்கத்திலே தான் வைத்துக் கொள்ள முடியும். இடுப்பில் இருந்த துண்டை எடுத்து தோளில் போட்ட இயக்கம் நம் திராவிட இயக்கம். அதுதான் அடிப்படை. அதனால் அது மட்டுமல்ல, உண்மையிலேயே நெசவாளர் துயர் துடைக்க ஐம்பத்தி மூன்று இறுதியில் ஜனவரியில் தஞ்சா இருபத்தி மூன்று ஐம்பத்தி மூன்று இறுதியில் தஞ்சாவூரில் நடைபெற்ற மாநாட்டில், திமுக மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் நெசவாளர் துயர் துடைக்க இனி எல்லோரும் கைத்தறி ஆடைகளை மேடைகளிலே போர்த்துங்கள் என்று வீடு வீடாக தலைவர்கள் தோள்களில் கைத்தறி துண்டுகளை ஏந்தி விற்று அந்த பணத்தை நெசவாளர்களுக்கு அனுப்பினார்களே, அதன் தொடர்ச்சி தான் மேடையிலே இந்த கைத்தறி ஆடைகள். அது எப்படியோ மாறி இந்த பொன்னாடையாக வந்து சேர்ந்து விட்டது. பொன்னாடை குஜராத்திலிருந்து வருகிறது. வேண்டாம் நண்பர்களே, குஜராத்திலிருந்து இனி நமக்கு எதுவும் வேண்டாம், அந்த பொன்னாடையிலிருந்து எதுவும் வேண்டாம். அப்படிப்பட்ட இன்றைய நிலையில் நம்முடைய ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் அதன் பொருள் இருக்கிறது. இந்த கட்சியில் ஆட்சியில் ஒரு ஜனநாயகம் இருக்கிறது, ஒருவருக்கொருவர் தோழமை இருக்கிறது. ஒரே ஒரு செய்தியை நான் எடுத்து காட்டுகிறேன். மகாராஷ்டிராவிலே தேர்தல் எப்போது நடந்து முடிந்தது? இருபதாம் தேதி. எப்போது வாக்குகள் எண்ணப்பட்டன? இருபத்தி மூன்று. அவர்களுக்கு பெரிய வெற்றி தான். அந்த வெற்றி எப்படி என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். ஆனாலும் பெரிய வெற்றி தான். இருநூற்றி எண்பத்தி எட்டு இடங்களில் இருநூற்றி முப்பத்தி ஐந்து இடம் என்பது பெரிய வெற்றி. குறித்து கொள்ளுங்கள். அதை விட பெரிய வெற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூற்றி முப்பத்தி நாலு என்றால் இருநூறுக்கு மேல் உதயசூரியன் தான் வானில் உதிக்கும். யார் புதிதாய் தொடங்கினாலும் திமுகவை எதிர்ப்பேன் என்று சொல்லுவது நல்லது. எதிர்த்தால்தான் எதிர்வாக்குகள் எல்லாம் சின்னாபின்னமாய் பிரிந்து சிதறி திமுக மறுபடியும் வானில் உயர்ந்து நிற்கும்.
அறிந்தோ அறியாமலோ நமக்கு நல்லதுதான் செய்கிறார்கள். ஒருவர் சொல்லுகிறார், திமுகவை எதிர்க்கிற நீங்கள் எல்லோரும் ஏன் ஒன்றாக இருக்கக்கூடாது என்று ஒருவர் கேட்கிறார். அது அவருடைய ஆசை. இவர் பதில் சொல்லுகிறார், ஒன்றாக நிற்கலாம், ஒன்னா நிற்கலாம், ஆனால் யார் முன்னே நிற்கிறது நல்லது. இதை விடாம பிடிச்சுங்கடா, அப்பதான் அழிஞ்சு போவீங்க. யார் முன்னே நிற்கிறதுங்கிற ஒரு கேள்வி போதும் அழிப்பதற்கு. எதற்கு சொல்லுகிறேன் என்றால், இருநூற்றி எண்பத்தி ஐந்துக்கு இருநூற்றி முப்பத்தி எட்டு இடங்களில் வெற்றி பெற்றார்களே, ஒரு முதலமைச்சரை அவர்களால் பத்து நாட்களாக தேர்ந்தெடுக்க முடியவில்லையே. பதினோராவது நாள் இன்றைக்கு பட்னாவிஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஒருவரை முதலமைச்சர் எங்களுக்கு தேர்ந்தெடுத்த மறுநாள் இல்லை இல்லை, தேர்ந்தெடுப்பதற்கு முன்பே எங்கள் தலைவர் யார் என்று எங்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். பதினோரு நாள் பஞ்சாயத்தெல்லாம் நடத்தி அமித்ஷா வந்து அவர் வந்து இவர் வந்து பேசி சமாதானம் பண்ணி ஒரு முதலமைச்சரை ஃபட்னாவிஸை தேர்ந்தெடுத்திருக்கிறார்களே, யார் அந்த ஃபட்னாவிஸ்? நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். வெறும் ஐந்து நாட்கள். நீங்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே ஃபட்னாவிஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டார். நவம்பர் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தெட்டு வரைக்கும் ஐந்தே நாள்கள் தான் முதலமைச்சராக இருந்தார், மாற்றிவிட்டார். மறுபடியும் இப்போ ஐந்து நாளில் அவரை மாற்றணும்னு நான் சொல்லலை, அவருக்கு நினைவுபடுத்துகிறேன். அந்த ஃபட்னாவிஸ் என்ன சொன்னார் என்பதை நாம் மறக்கவில்லை, மறக்கக்கூடாது. என்ன சொன்னார்? இரண்டாயிரத்தி பதினாறு ஏப்ரல் மாதம் நாசிக்கிலே ஒரு பெரிய பேரணி நடைபெற்றது பிஜேபியின் சார்பில். அந்த பேரணியின் முடிவில் இன்றைக்கு முதலமைச்சராக நாளைக்கு பொறுப்பேற்கப் போகிற பட்னாவிஸ் சொன்னார். நான் ஏன் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து சொல்லுகிறேன் என்றால், ஒரு முதலமைச்சராக ஒருவரை தேர்ந்தெடுக்கிறார்கள். அவர் என்ன பேசினார் என்றால், நாசிக்கில் பேசினார், இரண்டாயிரத்தி பதினாறு ஏப்ரலில் பேசினார். அந்த பதிவுகள் இப்போதும் இருக்கின்றன. அவர் சொன்னார், இந்தியாவில் இருக்கிறவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் பாரத் மாதா கி ஜே என்று சொல்ல வேண்டும். அதையும் அவனு அந்த மேடையில் சொல்லும்போது திடீர்னு ஒரு வலிப்பு வந்த மாதிரி கத்துவான். அப்படி இல்லை, பாரத் மாதா கி ஜே என்று சொல்ல வேண்டும். அப்படி சொல்ல மறுக்கிறவர்களுக்கு இந்தியாவில் இடமில்லை, அவர்கள் பாகிஸ்தானுக்கோ சீனாவுக்கோ போகலாம் என்று சொல்லி அதற்கு பெரும் எதிர்ப்புகள் வந்து அதற்கு பிறகு சமாதானமெல்லாம் சொன்ன பட்னாவிஸைத்தான் மறுபடியும் பிஜேபி முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கிறது என்றால் என்ன காரணம்? வேறொன்றும் இல்லை, அவர்களுக்கு வேறு ஆள் இல்லை, யாரும் இல்லை என்பதால் அவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். எங்களுக்கு பஞ்சமில்லை. எதற்கு பஞ்சமில்லை? வாழையடி வாழை என வருகிற திமுக கழகத்தின் தொண்டர்களுக்கும் பஞ்சமில்லை, எங்கள் தலைவர்களுக்கும் எங்களுக்கு பஞ்சமில்லை. உண்மையாக நீங்கள் கருதி பாருங்கள். நான் பல மேடைகளிலே சொல்லியிருக்கிறேன், திமுகவிற்கு கிடைத்ததை போல தொண்டர்கள் உலகத்தில் வேறு எந்த கட்சிக்கும் கிடைத்ததில்லை.
நான் அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் ஐம்பத்தி ஏழில் முதன் முதலாக தேர்தலில் நிற்கிற போது என் அப்பா சொல்லுவார், அன்றைக்கு ஐம்பத்தி ஏழு தேர்தலில் என் அப்பாவும் ஒரு திமுகவின் வேட்பாளர். அவர் சொல்லுவார், அன்றைக்கெல்லாம் செலவழிக்க காசு இல்லை, தன் சொந்த காசில் பன்னும் டீயும் சாப்பிட்டுட்டு வேலை பார்க்குறவன் நம்ம கட்சிக்காரன்னு சொல்லுவார். அவன் தான் கட்சிக்காரன். அப்படி தன் சொந்த காசில் வேலை பார்த்து இந்த கட்சியை உயர்த்த வேண்டும் என்று நினைத்தவர்கள் இன்றைக்கு இந்த கட்சி வளர்ந்திருக்கிறது. எத்தனை பலமாக வளர்ந்திருந்தாலும் அந்த தொண்டர்களுக்கான உரிமையும் தொண்டர்களுக்கான கடமையும் இருக்கிறது. வழி நடத்துவதற்கு தலைவர்கள். இவனுங்களுக்கு இருக்கிற சிக்கலே என்னன்னா, அண்ணாவோட முடிஞ்சதுன்னு நினைச்சான், கலைஞர் வந்துட்டார். அண்ணாவை விட கழகம் மேலே போயிற்று. கலைஞர் தான் கடைசி என்று நினைத்தான். பிறகு அவனுங்களே சொன்னானுங்க, கலைஞருக்கு இதுக்கு அண்ணாவை விட கலைஞர் மோசம், கலைஞரே பரவாயில்ல இப்போ இவருக்குன்னு சொன்னானுங்க. சொல்லி பார்த்தான், அவருக்கு கட்டமெல்லாம் சரியில்லைன்னா, கட்டம் சரியில்லைன்னவனுக்கு ஒரு கடைசியாக இப்போ சிறைச்சாலையில் நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த கட்டம் சரியில்லைன்னு சொன்ன ஆள், அந்த ஆளுக்கு கடைசி, அந்த ஆளுக்கு கட்டம் எப்படி இருக்குன்னா, நம் தளபதிக்கு முதலமைச்சராவதற்கு கட்டம் சரியில்லைன்னு சொன்ன ஆளுக்கு ஸ்கவுட்டு தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கே கட்டம் சரியில்லை. வேற ஒன்றும் பெரிய தேர்தல் அல்ல, ஸ்கவுட் தேர்தலில் கூட வெற்றி பெற முடியவில்லை. இப்போது அவர்கள் என்ன கருதுகிறார்கள் என்றால், Stalin is better than Udhayanidhi என்று கருதுகிறார்கள். கலைஞரை விட ஸ்டாலின் மோசம் என்று சொன்னவர்கள் ஸ்டாலினை விட இவரும் மோசமாக இருக்கிறான் என்றால் அது வேறு எதற்காகவும் இல்லை. ஒரு சொல்லையும் ஒரு கல்லையும் ஒரு எண்ணையும் வைத்துக்கொண்டு சபாபதி மோகன் அவர்கள் சொன்னது போல தமிழ்நாட்டையே கலக்குகிற ஆற்றல் ஒருவருக்கு இருக்கிறது என்றால் அது நம்முடைய தம்பி உதயநிதிக்குத்தான் இருக்கிறது என்கிற காரணத்தால் எதிரிகள் அஞ்சுகிறார்கள். கூடியிருக்கிற அருமை தோழர்களே, இது வெறும் கருத்தரங்கம் இல்லை, வேலையை தொடங்குவதற்கான நாள். ஒவ்வொரு நாளும் வேலையை தொடங்குங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொலைவிலே இருக்கிறது என்று கருதாதீர்கள், மிக அருகிலே வந்துவிடும். நமக்கு வேலைகள் காத்திருக்கின்றன. நன்றி, வணக்கம்.